வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆர்எம் நந்தினி.
திருச்செந்தூர் வாழ் திரு சுந்தரர்கள் மக்கள் சார்பாக நேற்று சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவிலில் காவடி மற்றும் பால்குடம் எடுக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா அரோகரா என்று போற்றினார்கள். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் லட்சுமண நாயக்கன்பாளையம் கிராமத்தில் 30 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ முருகனுக்கு நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை மதுரா லட்சுமணநாயக்கன் பாளையம் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ முத்துமாரியம்மன் மற்றும் ஸ்ரீ துர்கை அம்மன் திருக்கோயில்களுக்கு திருநிறைய தீந்தமிழ் திருக்குட நன்னீராட்டு கும்பாபிஷேக பெருவிழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கடந்த வெள்ளிக்கிழமை அன்று திருவிளக்கு வழிபாடு, புனித நீர் வழிபாடு, திருமகள் வழிபாடு, முதற்கால வேள்வி, திருமுறை விண்ணப்பம் ஆகிய நிகழ்ச்சிகளும், சனிக்கிழமையன்று பேரொளி வழிபாடு, இரண்டாம் கால வேள்வி, மூன்றாம் கால வேள்வி நிறைவு ஆகிய பூஜைகள் கடந்த 2 நாட்களாக நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை மங்கள இசையுடன் நான்காம் கால பூஜையை தொடர்ந்து திருக்குடங்கள் புறப்படுதல், தொடர்ந்து விமானங்களுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் மூலமூர்த்திகளுக்கு திருக்குட நன்னீராட்டு விழாவும் சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் முக்கிய நிகழ்வாக 30 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ பாலமுருகன் சுவாமிக்கு நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வேள்வி பணியில் தஞ்சை ஸ்ரீ வாமதேவ நட சரவணகுமார் ஐயா தலைமை தாங்கிட உடன் சேக்கிழார் தீந்தமிழ் வழிபாட்டு திருக்கூட்டத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் நாகப்பன், புருஷோத்தமன், பிரகாசம், அனந்தபத்மநாபன், பாலபாஸ்கர், தமிழ்ச்செல்வன் உட்பட ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார பகுதியைச் சார்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊர் நாட்டாமைகள், இளைஞர்கள் மற்றும் நடுப்பாளையம் ஊர் பொதுமக்கள் மிகச் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அரசு தொடக்கப்பள்ளி அரியூரில் ட்வின்னிங் ஆஃப் ஸ்கூல்ஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் அரசு தொடக்கப்பள்ளி பங்கூரிலிருந்து ஆசிரியர்களும் மாணவர்களும் அரியூர் பள்ளியை பார்வையிட விருந்தினராக வந்திருந்தனர். இரு பள்ளிகளுக்கும் இடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி சிறந்த செயல்பாடுகள் பரிமாற்றத்தை ஊக்குவிக்கும் வகையில் இவ்விழா கொண்டாடப்பட்டது. பங்கூர் பள்ளி மாணவர்களை அரியூர் பள்ளி மாணவர்கள் இனிப்புகள் மற்றும் மலர்கள் கொடுத்து வரவேற்றார்கள்.
விழாவினை அரியூர் பள்ளி தலைமை ஆசிரியர் செல்வி என். ராஜவள்ளி அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். ஆசிரியர் திரு. கலைதோனியர் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். பங்கூர் பள்ளி மாணவர்களுக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. மேலும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. விழாவில் பங்கெடுத்த அனைத்தும் மாணவர்களுக்கும் எழுதும் பொருள் பரிசளிக்கப்பட்டது. திருமதி எஸ். சிவபாக்கியவதி அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன. இனி செய்திகள் நாளை தொடரும். உங்களிடமிருந்து விடைபெறும் Manitha Urimaigal Meetpu செய்தியாளர் ஆர்எஃப் நந்தினி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Manitha Urimaigal Meetpu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும், பெல் ஐகான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணவும். நன்றி, வணக்கம்.